Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. வைகாசி மாதத்தோட முதல் செவ்வாய்க்கிழமை, அது மட்டும் இல்லைங்க, தேய்பிறை அஷ்டமி திதியோடு சேர்ந்து வந்திருக்கிற அந்த நாளில் ஒரு பவர்ஃபுல்லான பரிகாரம் ஒன்று செஞ்சேங்க. அது என்ன அப்படின்றத வீடியோவில் போய் பார்க்கலாம் வாங்க. செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி நாள் ஸ்டார்ட் ஆனது நாலரை மணிக்கு நாள் ஸ்டார்ட் ஆச்சுங்க. விடியற்காலை நாலரை மணிக்கு கரெக்டாக வந்து நாலு முப்பத்தஞ்சு நிலவாசல் திறக்காமல் கோலம் போடாமல் பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றிட்டு வரேன் இல்லைங்களா? நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த வகையில் நாற்பத்தி ஆறாவது நாள் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வந்துருந்ததுங்க. இப்போ வந்து பூஜை அறை இப்படி தான் இருக்குது. நேற்று வச்ச பூவெல்லாம் பழைய பூவெல்லாம் எடுத்துட்டு இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை வழிபாடு செஞ்சுக்கணுங்க. இப்போ தீபம் ஏற்றுறதுக்குமே எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு கரெக்டாக நாலு முப்பத்தஞ்சுக்கு இந்த தீபம் ஏற்றிட்டு அஞ்சு அஞ்சு வரைக்குமே மெடிடேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போயிட்டு தான் என்னோடய ரெகுலர் வேலையை செய்ய ஆரம்பிச்சுங்க. நம்ம தொடர்ந்து ஒரு வேலையை செய்கிறோம் அப்படின்னா நாலரை மணிக்கு ஒரு நாளைக்கு எழுந்துக்கிறோம், தொடர்ந்து ஒரு பத்து நாள் எழுந்துக்கிறோன்னா அது அப்படியே பழக்கமாயிடுதுங்க. உண்மையிலே வந்து ரொம்ப உடம்பு முடியாமல் நமக்கு இருந்தாலுமே நாலரை மணிக்கு முழிப்பு வந்துடுது. அதுக்கப்புறம் நாமளாக நினச்சி ஒரு பத்து நிமிஷம் படுக்கலாம், என்றைக்காவது ஒரு நாளைக்கு அசதியில் நம்ம தூங்கலாமே தவிர மற்றபடி தினமுமே நாலரை மணி ஆனால் கரெக்டாக முழிப்பு வந்துடுதுங்க. அஞ்சு அஞ்சு வரைக்குமே மெடிடேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தாங்க என்னுடைய ரெகுலர் வேலையை செய்ய ஆரம்பித்தேன். எப்போவுமே பூஜை பண்ணி முடித்த உடனே என்ன பண்ணுவேன் அப்படின்னா நிலவாசல் திறக்கிறதுக்காக போவேன். இன்றைக்கி என்ன பண்ணேன்னா நேராக கிச்சனுக்கு போயிட்டேங்க. போயிட்டு லைட் போட்டுட்டு கிச்சன் இப்போ இப்படி தான் இருக்குது. நைட்டே வந்து பாத்திரம்லாம் வந்து சிங்கில் போட மாட்டேங்க, சுத்தமாக வாஷ் பண்ணி வச்சுட்டு கிச்சனில் தொடச்சிட்டு தான் போவேன். கிச்சன் அந்த அடுப்பு இருக்குது பார்த்தீங்களா, அது மேலே வந்து காலியாக விடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு பாத்திரம் இருக்கணும், ஒரு தட்டாவது வைக்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ முதல்ல வந்து பால் சூடு சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போயிட்டு நிலவாசல் தண்ணி தெளித்து கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போனேன். நைட்டே பாலில் காய்ச்சி வச்சுருந்தேங்க. இப்போ சூடு பண்ணால் போதும், காஃபி சாப்பிடலாம். எப்போயுமே காலையில் ஒரு காஃபி ஸ்ட்ராங்காக சாப்பிட்டா தான் அன்றைக்கி நாளே எனக்கு ஸ்டார்ட் ஆகுங்க. நான் ஒரு காஃபி அடிக்ட் அப்படின்னே சொல்லலாம். இப்போ வந்து பால் வந்து சூடு பண்ணுறதுக்கு வச்சுட்டு விளக்கு வந்து குளிர வச்சுட்டேன். நிறைய பேர் கேட்குறாங்க, விளக்கு ஏற்றி வெ விளக்கு வீட்டில் எரிஞ்சிட்டு இருந்தால் வாசல் போய் தண்ணி தெளித்து கோலம் போடலாமா குளிக்கலாமான்னு சொல்லிட்டு. அந்த தப்பை நம்ம செய்யக்கூடாதுங்க. வீட்டில் தீபம் ஏற்றிட்டு இருக்கும்போது எரிஞ்சிட்டு இருக்கும்போது ஆண்கள் ஆண்கள் வேறு வழி இல்லைன்னும் போது செய்யலாம், பெண்கள் வந்து அந்த தவறை செய்யக்கூடாதுங்க. இப்போ வந்து நிலவாசலுக்கு வரேன், இருட்டாக தான் இருக்குங்க. லைட்டாக வந்து தூறல் போட்டுட்டு இருந்தது, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், லைட்டாக தூறல் போட்டுருந்ததுங்களா. சரி கோலம் போட்டாலுமே அது அலைஞ்சி போயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் கழித்து பார்க்கலாம், தூறல் விடுதா என்னன்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு நேராக உள்ளே வந்துட்டேங்க. கேட்டை மட்டும் திறந்து வச்சுட்டு உள்ளே வந்துட்டு ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு காஃபி போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறமா தான் போயிட்டு பார்த்தேன். தூறல் வரலன்னா கோலம் போடலாம், தூறல் வந்தால் விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
யாருக்கெல்லாம் காஃபி ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். எ எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டில் சொல்லுவாங்க, உன்ன மாதிரி ஒரு காஃபி பைத்தியம் இந்த உலகத்திலே இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கீங்களா என்ன? ஏன்னா எனக்கு ரெண்டு மூணு பேர் கமெண்ட் பண்ணாங்க, நான் கூட காஃபி குடித்தா தான் சிஸ்டர் எனக்கு வந்து அந்த நாளே ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லி. நான் எப்படின்னா அடிக்கடிக்கு காஃபி குடிப்பேங்க. ஒரு நாளைக்கு குறைஞ்சது அஞ்சுலேருந்து ஆறு காஃபி குடிச்சிடுவேன். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணிட்டு வரேங்க. ரொம்ப கூட அந்த கஃபைன் அப்படின்ற பொருள் காஃபியில் இருக்குது, அதை ரொம்ப அதிகமாக நம்ம எடுத்துக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. எனக்கு டீ வந்து அந்தளவுக்கு பிடிக்காதுன்னு சொல்ல முடியாதுங்க, பிடிக்கும். காஃபியோட கம்மியாக தான் பிடிக்கும். காஃபி தாங்க ரொம்ப பிடிக்கும். நல்லா ஸ்ட்ராங்காக காஃபி போடணும். அதாவது மற்றவங்க போடுற காஃபியை விட எனக்கு நானே போட்டுக்கிற காஃபி எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. நானும் வந்து ரெண்டு மூணு நாள் ட்ரை பண்ணேங்க, காலையில் காஃபி குடிக்காமல் நம்மளுடைய ரெகுல் ரெகுலர் வேலையை செய்யலாம் அப்படின்னு சொல்லி. சத்தியமாக என்னால் முடியலைங்க. என்னவோ எதையோ இழந்த மாதிரியான ஒரு ஃபீல் இருக்குது. அந்த அளவுக்கு நமக்கு காஃபி வந்து நம்மளை அடிக்ட் பண்ணி வச்சுருக்கு. அதை அடிக்ட் பண்ண வைக்கலைங்க, நாம தான் அதுக்கு அடிக்ட் ஆகிட்டோம். அதுதான் உண்மையான விஷயம். ஸோ அழகாக காஃபி போட்டுட்டு போயிட்டு சோஃபாவில் உட்காந்துட்டு அந்த காஃபியை பொறுமையாக குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் போயிட்டு நிலவாசலில் வந்து தூறல் விட்டுதா இல்லையான்னு பார்த்துட்டு கோலம் போடணுங்க. இன்றைக்கி வந்து வைகாசி மாதத்தோட முதல் செவ்வாய்க்கிழமை. பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை ரொம்ப ரொம்ப விசேஷமான நாளுங்க. கடன் சம்மந்தப்பட்ட பிரச்சனை தீரணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரையில் நம்ம அந்த கடனை திருப்பி கொடுக்கும்போது, மொத்தமாக இல்லைனா கூட அதில் ஒரு பகுதியை நம்ம திருப்பி கொடுக்கும்போது அது எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலுமே தீருங்க. இது வந்து ஒரு உண்மையான விஷயம். இதில் எந்த வித மாற்று கருத்துமே இல்லைங்க. ஏன்னா என் தங்கச்சிக்கு அவள் வந்து பேங்க்கில் நகை வச்சிருக்கிறா, லோன் வாங்கியிருக்கிறா. செவ்வாய்க்கிழமையில போயிட்டு கட்டு அப்படின்னு நான் சொல்ல சொல்ல ஓரளவுக்கு அவளுக்கு வந்து கடன் பிரச்சனை தீர்ந்து இன்னும் கொஞ்சம் அமௌண்ட்டு தாங்க இருக்குது. அந்த அளவுக்கு இந்த செவ்வாய்க்கிழமையில கடன் கொடுக்கல் வாங்கல், குறிப்பாக செவ்வாய் ஓரையில் செய்கிறது நல்லது. முடியலன்னா செவ்வாய்க்கிழமையில செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இது வந்து எங்கள் வாழ்க்கையில் நடந்த நிஜமான ஒரு விஷயங்க. இப்போ வெளியே வந்து பார்க்கும்போது நல்லா மேகமூட்டமாக லைட்டாக தூறல் போட்டுக்கிட்டு தாங்க இருந்தது. பரவாயில்ல, தூறல் போட்டாலும் பரவாயில்ல, சின்னதாக ஒரு கோலம் போட்டு போகலாம், மழை வந்து அடிச்சிட்டு போனால் பரவாயில்லன்னு சொல்லிட்டு சின்னதாக ஒரு ஷட்கோண கோலம் போட்டுக்கிறேன். பாருங்கள், தூறல் விழுந்துக்கிட்டே இருக்குது அது மேலே. சரி போனால் போது, இருக்குதா இருந்தால் இருக்கட்டும்னு சொல்லிட்டு கோலம் ஒன்று போட்டுட்டுங்க. ஏன்னா கோலம் போடாமல் இருந்தால் அது ஒரு மாதிரியாக இருக்கிற மாதிரி இருந்தது. அதனால் கோலம் போட்டுட்டு பால் போட்டிருந்தாங்க, பால் எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. அதுக்கப்புறம் வந்து சமையல் வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு செவ்வாய் ஓரையில் தீபம் மட்டும்தாங்க ஏற்றினேன். வெற்றிலை தீபம் ஏற்றலை, சாதாரணமாக தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சிட்டாங்க. சாயந்தரமாக தான் வந்து வெற்றிலை தீபமும் அதே போல் ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பரிகாரம் ஒன்று செய்யறதுக்காக ரெடி பண்ணிட்டு இருந்தேங்க. இது வந்து மாலை ஆறு மணிக்கு நான் செய்கிறேங்க. இது ஆறு டு ஏழு ரொம்பவும் விசேஷமான நேரமாக சொல்லப்பட்டிருக்குங்க. இந்த பிரபஞ்சம் நேரடியாக நம்மக்கிட்டே பேசுகிற நேரமாக சொல்லியிருந்தாங்க. ஸோ கரெக்டாக ஒரு அஞ்சே முக்காலுக்கு இந்த வழிபாடெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டேங்க. இப்போ தான் ஏழு மணிக்குள்ளே நம்ம வழிபாடெல்லாம் செஞ்சு முடிக்க முடியும் அப்படின்றதுனால ஆரம்பிச்சிட்டேங்க. முதல்ல வராகி அம்மன், முருகர், வேலு அழகாக அலங்காரம் பண்ணிக்கிறேங்க. இன்றைக்கி வந்து மல்லிப்பூ கிடைச்சிது, கடையில் வந்து வாங்கியிருந்தார். வீட்டில் கட்டும்போது ஒரு ரெண்டு முழம் எடுத்துகிட்டு அழகாக வராகி அம்மனுக்கும் முருகருக்கும் வேலுக்கும் அலங்காரம் பண்ணிக்கிறேங்க.
நமக்கு பஞ்சமி திதின்னா வராகி அன்னை வழிபாடு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்குங்க. அதே போல தான் அஷ்டமி திதியும் வராகி அம்மனுக்கும் ரொம்ப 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 விசேஷமான ஒரு நாளுங்க. ஏன்னா பொதுவாக வந்து கால பைரவர் படம் வீட்டில் யாரும் வச்சிருக்க மாட்டாங்க. வராகி அம்மன் ஃபோட்டோஸ் எல்லாம் இப்போ நிறைய பேர் வச்சிருக்கிறாங்க. ஒரு வீடியோ கூட சமீபத்தில் பார்த்தேங்க. அவர் வந்து ரொம்ப ஃபேமஸான ஒருத்தர். அவர் சொன்ன விஷயம் என்ன, சாமியில் வந்து உக்கரம் சாந்தம் அப்படின்னு எதுவுமே கிடையாது. சாமி நீ என்னவா நினச்சி வழிபாடு செய்கிறையோ அதுவாக தான் உங்களுக்கு அருள் பாலிப்பாங்க. உக்கரமான தெய்வங்க யாருக்கு உக்கரம் அப்படின்னா கெட்டது செய்கிறவங்களுக்கு தான் உக்கரம். நல்லது செய்கிறக்கு நல்லது செய்கிறவங்களுக்கு அவங்க உக்கரம் கிடையாது. ஸோ சாமியில் வந்து உக்கரம் சாந்தம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. உங்களுக்கு எது விருப்பமோ, எந்த சாமி ரொம்ப பிடிச்சிருக்குதோ அந்த சாமியை வச்சு வழிபாடு செய்யுங்க. அது எதுவாக இருக்கலாம், வராகி அம்மனாக இருக்கலாம், கால் காளியாக இருக்கலாம், இந்த மாதிரி எந்த தெய்வமாக இருந்தாலுமே வீட்டில் வச்சு வழிபாடு செய்யலாம் அப்படின்னு அவர் சொல்லும்போது மனசுக்கு அவ்வளோ ஒரு நிறைவாக இருந்ததுங்க. ஏன்னா நூற்றுக்கு வந்து ஒரு ஐம்பது பர்சன்ட் பேர் வந்து வராகியம்மன் வீட்டில் வழிபாடு செய்யக்கூடாது, மீதி இருக்கிற ஐம்பது பர்சன்ட் வந்து வழிபாடு செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் ரொம்ப ஃபேமஸான ஆள். அவர் சொன்னதுக்கப்புறம் மனசுக்கு கொஞ்சம் நிறைவாக இருந்ததுங்க. இப்போ வந்து வெற்றிலை தீபம் ஏற்றுறது இதுதாங்க ப்ராப்பராக வெற்றிலை தீபம் ஏற்றுற முறை. அந்த வெற்றிலையெல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம், சுத்தமாக கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு தீபம் ஏற்றிடுவோம். ஒரு தட்டோ பிளேட்டோ அதில் ஷட்கோண கோலம் போட்டு சரவண பவா அப்படின்னு எழுதியிருப்போம். ஆனால் வெற்றிலையிலேயே சரவண பவா அப்படின்னு எழுதிட்டு தீபம் ஏற்றுறது தான் ப்ராப்பரான விஷயம். இந்த மாதிரி தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு முருகர்கிட்ட கேட்டால் உடனே கிடைக்குங்க. அதுக்காக வந்து அந்த மாதிரி ஏற்றுறது, அதாவது வெறும் மஞ்சள் குங்குமம் வச்சு ஏற்றுறதுனால பலன் இல்லையான்னு கேட்டால் அதற்கும் பலன் இருக்குங்க. ஒரு சிலருக்கு வந்து அவங்களுடைய கர்ம வினையின் பயனாக உடனே கிடைச்சிடும் எது நடந்தாலுமே. ஒரு சிலர் நான் ஒரு வருஷமாக ஏற்றுறேன், ஆறு மாசமாக ஏற்றுறேன், எனக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்றவங்க மட்டும் இந்த முறையை, இந்த ப்ராப்பரான முறையை பின்பற்றி பாருங்கள். கரெக்டாக ஆறு வாரம் ஏற்றுறதுக்குள்ளே நீங்கள் என்ன நினச்சி இந்த தீபத்தை ஏற்றுறீங்களோ அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நமக்கு நடக்குங்க. இப்போ வந்து சரவண பவா அப்படின்னு எழுதிட்டேன். நமக்கு தெரிஞ்சால் போதுங்க, மற்றவங்களுக்கு தெரியணும்னு அப்படின்னு கிடையாது. கொஞ்சம் சந்தனம், மஞ்சள், பன்னீர் போட்டு நல்லா குழச்சிட்டு நம்ம மோதிர விரல்ல எடுத்து சரவண பவா அப்படின்னு எழுதுனுங்க. ஓம் விளக்கு, அந்த நம்ம வெற்றிலை காம்பெல்லாம் எடுத்து வச்சுருக்கோங்களா, அந்த காம்பு போட்டு அதில் கொஞ்சம் பச்சை கற்பூரம் போட்டு தீபம் ஏற்றிக்கணும். சிவப்பு கலர் திரி போடுறது ரொம்ப நல்லதுங்க. இதெல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. செவ்வாய்க்கிழமை முருகனுக்கும் செவ்வாய் பகவானுக்கும் உரிய நாள். இந்த நாளை நாம் செய்யக்கூடிய வழிபாடு நம்ம வந்து கடன் பிரச்சனையிலிருந்து காப்பாற்றுங்க. இதே நாளில் தான் தேய்பிறை அஷ்டமி திதியும் வந்திருக்குது. இது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான நாளாக சொல்லப்பட்டிருந்ததுங்க. இந்த நாளில் துர்க்கை அம்மனை ராகு கால நேரத்தில் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா ராகு கேதுவால் வாழ்க்கையில் பெரிய அளவில் துன்பம் வராதுங்க. பெரிய பெரிய கஷ்டத்துல இருந்து கூட அந்த அன்னை, அதாவது துர்க்கை அன்னை நம்மளை காப்பாள் அப்படின்றது நம்பிக்கைங்க. இந்த ராகு கால நேரத்தில் கால பைரவரை வழிபாடு செய்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஒருவேளை இந்த ராகு கால நேரத்தில் வழிபாடு செய்ய முடியலன்னா மாலை ஆறு மணிக்கு மேலே எட்டு மணிக்குள்ளே இந்த வழிபாடை செஞ்சுக்கலாங்க. குறிப்பாக இந்த ஆறு டு ஏழு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நேரமாக சொல்லப்பட்டிருக்குங்க. இன்றைக்கி நெய்வேத்தியமாக எளிமையாக வந்து பழங்க தாங்க வச்சுருக்கிறேன். மாம்பழமும் கருப்பு திராட்சையும் வச்சுருக்கிறேன். இப்போ வந்து நிலவாசலில் தீபம் ஏற்றிட்டு பூஜை அறையில் இருக்கிற எல்லா தீபமும் ஏற்றிட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த வெற்றிலை தீபமும் ஏற்றிக்கலாங்க. ஒரு பவர்ஃபுல்லான பரிகாரம் ஒன்று செய்ய போகிறேன்னு சொன்னேன் இல்லைங்களா? இது வந்து ராகு காலத்தில் நேரத்தில் செஞ்சாலும் ரொம்ப ரொம்ப விசேஷங்க. பொதுவாக வந்து காலபைரவர் வழிபாடு ராகு காலத்தில் செய்கிறது விசேஷங்க. இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை மூணு நாலரை ராகு கால நேரம். இந்த நேரத்தில் கோவில் திறந்துருக்குமா அப்படின்னு கேட்டால் ஒரு சில கோவில் திறக்கிறாங்க, ஒரு சில கோவில் திறக்கிறது இல்லைங்க. திறந்திருந்தால் இந்த வழிபாடை வந்து கோவிலில் செய்யலாம். பொதுவாக வந்து பைரவர் வழிபாடு கோவிலில் போயிட்டு மிளகு தீபம் ஏற்றுறது, பூசணிக்காவை வந்து ரெண்டாக வெட்டி அதில் நல்லெண்ணெய் விட்டு சிவப்பு கலர் திரி போட்டு தீபம் ஏற்றுறதெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஆனால் இந்த தீபத்துங்கெல்லாம் வந்து கோவிலில் தான் ஏற்றணும்னு சொல்லுவாங்க, வீட்டில் ஏற்றக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நான் வந்து இந்த வழிபாட்டை வீட்டிலே தாங்க செஞ்சுருக்கிறேன். ஒவ்வொரு அஷ்டமி திதி அன்னைக்கும் ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு தீப ஒளியில் வந்து காலபைரவரை நினச்சிட்டு வழிபாடு செய்வேன். இப்போ வந்து வராகியம்மன் வழிபாடும் தேய்பிறை அஷ்டமி திதி அன்னைக்கு நான் செஞ்சுப்பேங்க. ஒரு பவர்ஃபுல்லான பரிகாரம்னு சொன்னேன் பார்த்தீங்களா? அந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவையான பொருட்கள் ஒரு மண் அகல் விளக்கு, இருபத்தி ஏழு மிளகு, கொஞ்சம் கற்பூரம். இந்த மூணு பொருள் தாங்க நமக்கு தேவை. நம்ம வந்து அந்த இருபத்தி ஏழு மிளகு வந்து நம்ம உள்ளங்கையில் வச்சுட்டு காலபைரவரை மனசார பிரார்த்தனை பண்ணிக்கணுங்க. நம்மளுடைய கடன் பிரச்சனையெல்லாம் தீரணும். ஏன்னா வந்து தேய்பிறை அஷ்டமி திதி அப்படின்னா கடன் பிரச்சனை தீரணும். அதோடு சேர்த்து முருகருக்குரிய செவ்வாய்க்கிழமையில வந்திருக்கிறது செவ்வாய் பகவானுக்கு உரிய நாள். நம்ம கடன் பிரச்சனை மொத்தமாக தீரணும்னா இந்த நாள் ரொம்ப விசேஷமான நாளாக சொல்லப்பட்டிருந்ததுங்க. அதனால் இருபத்தி ஏழு மிளகு கால பைரவரையும் முருகப்பெருமானையும் வழிபாடு செஞ்சுட்டு நம்ம குலதெய்வத்தையும் வழிபாடு செஞ்சுட்டு நம்ம உள்ளங்கையில் வச்சு சங்கல்பம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு தட்டில் அந்த மிளகை போட்டுட்டு அந்த அகல் விளக்குல கொஞ்சம் கற்பூரம், கட்டி கற்பூரம் பெருசாக இருந்தால் கூட ஒன்று வச்சிடலாங்க. நான் வந்து என்கிட்ட பச்சை கற்பூரம் தான் இருந்தது, அது வச்சுட்டு ஒவ்வொரு மிளகாய் எடுத்து நம்ம வந்து ஒவ்வொரு இருபத்தி ஏழு நட்சத்திரம் இருக்கும் இல்லைங்களா, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை பேரை சொல்லி ஒவ்வொரு மிளகாய் எடுத்து அந்த கற்பூரத்தில் நம்ம சேர்க்கணுங்க. இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் நம்ம ஃபோனில் போட்டாலே வந்துடுங்க. அது சொன்னால் வந்து ஒன்றுமே வீடியோ லென்த் ஆகிடும். ஒவ்வொரு அந்த லைனாக வந்து சொல்லிக்கிட்டே வந்து ஒவ்வொரு இருபத்தேழு நட்சத்திரத்துக்கும் இருபத்தேழு மிளகு போட்டு நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கணுங்க. அந்த மிளகு ஃபுல்லாக எரிஞ்சிடணும். அதுக்காக கற்பூரத்தை நம்ம அடிக்கடி கூட சேர்த்துக்கிட்டே வரலாம். இந்த பரிகாரத்தில் ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமி திதி என்றைக்குமே நம்ம செஞ்சிட்டு வரும்போது இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் சந்தோஷப்பட்டு நம்மளுடைய கடன் பிரச்சனையை தீர்த்து வைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் குறிப்பாக இந்த தேய்பிறை அஷ்டமி திதியில் இந்த பரிகாரத்தை செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதோட செவ்வாய்க்கிழமையும் சேர்ந்து வந்திருக்கிற இந்த நாளை செய்கிறது இதுக்கு வந்து சக்தி அதிகம். ரெண்டு மடங்கு இல்லைங்க, பத்து மடங்கு இல்லை, நூறு மடங்கு சக்தி அதிகம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ என்னுடைய கடன் பிரச்சனையெல்லாம் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருபத்தி ஏழு மிளகு போட்டு ஒவ்வொரு நட்சத்திரத்தோட பேர் சொல்லி, அது வந்து நமக்கு மனப்பாடம்லாம் தெரியாதுங்க. நான் கூகுளில் போட்டுட்டு தான் ஒவ்வொரு நட்சத்திரம் பேர் சொல்லி ஒவ்வொரு மிளகா போட்டு அது ஃபுல்லாக எரியிற வரைக்குமே வந்து நம்ம வெயிட் பண்ணணுங்க.
அதுக்கப்புறமா வந்து எப்பவும் போல் ரெகுலராக முருகர் வழிபாடு, கந்த சஷ்டி கவசம் படிக்கிறது, வேல்மாறல் படிக்கிறது, இதெல்லாம் படிச்சுட்டு பூஜையை வந்து நிறைவு செஞ்சுட்டேங்க. ஏழு மணிக்குள்ளாம் வந்து நிறைவு செஞ்சுட்டேங்க. இது இந்த தீபம் எரியும் போது எனக்கு இருக்கும் கடன் சுமை சீக்கிரம் குறையணும், வாங்கிய கடனை எல்லாம் சீக்கிரம் திருப்பி அடைக்கணும், அதுக்கு வந்து கால பைரவரான நீ தான் எனக்கு நல்ல வழியை காட்டணும், என்னுடைய கடன் உன்னுடைய பொறுப்பு அப்படின்னு நம்ம வேண்டிக்கணுங்க. கண்டிப்பாக கடன் பிரச்சனை தீரும். இப்போ வந்து ஒரு தேய்பிறை அஷ்டமி தீதியில் இதை செய்ய ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா தொடர்ந்து ஒரு அஞ்சு தேய்பிறையில் இதே வழிபாடு நம்ம செஞ்சுட்டு வரும்போது அதுக்கான இப்போது ரெண்டு கோடி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு கோடியை வந்து அஞ்சு வாரத்துக்குள்ளே நமக்கு வந்து அடைச்சிட முடியுமா? அப்படி கிடையாதுங்க. நம்ம அடைக்கிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கொஞ்சமாக தான் கடனை அடைக்க முடியும். ஒரே நாளில் பணக்கார ஆகிட முடியாது. ஒரே நாளில் எல்லாமே நமக்கு கிடைச்சிடாது. நமக்கு வர வேண்டிய பணம் நமக்கு நம்ம நாம் செய்கிற வேலைக்கு ஏற்ற உழைப்பு நமக்கு வந்து சேருங்க. அதுதான் வழிபாடோட ஒரு சூட்சமம். நம்ம எந்த வேலையுமே செய்யாமல் வீட்டில் வெறுமனே உட்காந்துட்டு சாமியை மட்டும் கும்பிட்டுட்டு அப்படி இருந்தோம் அப்படின்னா கூரையை பிச்சுக்கிட்டு பணமெல்லாம் கொட்டாதுங்க. நம்ம உழைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு வரும். அதுக்கப்புறமா வந்து அந்த வழியை நமக்கு காட்டும். அந்த வழியில் போய் தான் நம்ம சம்பாதிச்சு கடனை அடைச்சிக்கணும். அதையும் மனசில் வச்சுக்கணுங்க. ஒரு சிலர்லாம் கேட்பாங்க, ஸோ இந்த மாதிரி மிளகு போட்டு எரிச்சிட்டா மொத்த கடனும் தீந்துருமா, வீட்டிலே உட்காந்துன்னு இருந்தால் கடன் தீர்ந்துருமா? வீட்டிலே உட்காந்துன்னு இருந்தால் கடனும் தீராது, ஒன்றுமே தீராதுங்க. கடவுள் வந்து நமக்கு வழியை தான் காட்டுவார், வாயில் வச்சு ஊட்ட மாட்டார். இது ஒரு பழமொழிங்க. ஸோ அது மாதிரி நமக்கு வர வேண்டியது வரும், உழைக்கிறதுக்கான ஒரு தெம்பு வரும், நல்ல தொழில் அமைப்பு அமையும், பணம் வருவதற்கான வாய்ப்புகள் நமக்கு கிடைச்சி கடன் பிரச்சனை தீருங்க. அது ஃபுல்லாக எரியிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்து ஒரு ஓரமாக வச்சுட்டு நான் வந்து கந்தகுரு கவசம் படிச்சுக்கிறேங்க. கந்த சஷ்டி கவசம் நம்ம இந்த வழிபாடெல்லாம் செய்யும்போது அப்படியே சொல்லிப்பேங்க. கந்தகுரு கவசம் படித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கற்பூர தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் பூஜையை வந்து நிறைவு செஞ்சுட்டேங்க. இந்த மிளகு தீபம், மிளகு நம்ம எரிச்சோம் இல்லைங்களா, இது இருபத்தி ஏழு மிளகை வந்து ஒரு சிவப்பு கலர் துணியில் கட்டி ஒரு மூட்டை மாதிரி கட்டி நல்லெண்ணெயில் வச்சு தீபம் ஏற்றலாம். இந்த தீபத்தை வீட்டில் ஏற்றலாமா அப்படின்னு கேட்டால் எனக்கு அது தெரியலங்க. கோவிலில் போயிட்டு ஏற்றலாம். மிளகு தீபம், பூசணிக்காய் தீபம், பரங்கிக்காய் தீபம், இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கோவிலில் ஏற்றலாம். வீட்டில் ஏற்றலாமான்னு தெரியல. பட் இந்த மாதிரி எரிக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொன்னாங்க. உடனே நமக்கு வந்து ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னாங்க. ஸோ நான் வந்து கற்பூரத்தில் அந்த மிளகை எரிச்சிட்டு இப்போ கற்பூரம் கற்பூரத்தில் வந்து ரெண்டு கிராம்பு போட்டு வீடு ஃபுல்லாக காமிச்சிட்டு நம்ம ஒவ்வொரு ரூம்லேயும் காமிச்சிட்டு ஒவ்வொரு வாசலுக்கு, அதாவது வந்து கதவுக்கு பின்னாடி, பீரோவுக்கு பின்னாடி இந்த மூளை முடுக்கு எல்லாமே காமிச்சிட்டு பூஜை அறையிலும் எல்லா சுவாமிகளுக்கும் காமிச்சிட்டு பூஜையை வந்து நிறைவு செஞ்சுக்கிட்டேங்க. ரொம்ப ரொம்ப ஒரு திருப்தியான நாளாக எனக்கு எனக்கு அமைஞ்சதுங்க. இந்த பூஜையெல்லாம் செஞ்சு முடிக்கிறதுக்கும் மழை வரத்துக்கும் சரியாக இருந்ததுங்க. சரியான மழைங்க, இங்கே காற்றடிக்காமல் நல்லா மழை பெஞ்சதுங்க. இது வந்து ரெகுலராக செய்கிற ஒருத்தங்க தான் இந்த பரிகாரத்தை செய்ய சொல்லி சொன்னாங்க.
ஸோ அவங்க சொன்னதை என்ன சொன்னாங்கன்னா, இந்த பரிகாரத்தை நீ செஞ்சு முடித்த உடனே மனசுக்குள்ளே ஒரு திருப்தி கிடைக்கும். அதாவது கடனெல்லாம் தீர்ந்துட்டா எந்த அளவுக்கு சந்தோஷப்படுவியோ அந்த மாதிரியான ஒரு மனநிலைமை உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கேற்ற மாதிரி கடன் தீர்ந்துட்டா மாதிரி தோணுச்சோ இல்லையோ, நல்ல குளிர்ச்சியாக பார்க்குறதுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைபாக கிடச்சிதுங்க. மழை ப்ளஸ் நம்ம ஏதாவது ஒரு நல்ல விஷயம் செய்கிறோம் அப்படின்னா மழை வந்ததுன்னா அது ஒரு நல்ல அறிகுறின்னு சொல்லுவாங்க. அந்த அந்த வகையில் பூஜையெல்லாம் பண்ணி முடிஞ்சதுக்கப்புறம் இந்த மழை வந்தது மனசுக்கு அவ்வளோ ஒரு நிறைவாக இருந்ததுங்க. சீக்கிரமே நம்மளுடைய கடனெல்லாம் தீந்துரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்துச்சுங்க. கடனை அடைப்பதற்கு எந்த பயமும் நம்மளுக்கு வராது, சீக்கிரமாகவே நம்ம கடனெல்லாம் தீந்துடும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்துச்சுங்க. துணிச்சலோடு செயல்பட்டு துணிச்சலோடு பணத்தை தயார் செஞ்சு நம்ம கடன்காருக்கு கொடுத்து நிம்மதியை பெறுவோம். அதிகபட்சமாக அடுத்த மாதம் தேய்பிறை அஷ்டமி திதிக்குள்ளே நம்மளுக்கு ஏதாவது ஒரு அதிசயம் நிச்சயம் நடந்தே தீரும். அதுக்கு வந்து கால பைரவரே பொறுப்பு அப்படின்னு மனசுக்குள்ளே நான் நினச்சிட்டேங்க. அந்த கால பைரவர் எனக்கு என்ன அதிசயத்தை நடத்துகிறார் அப்படின்றத கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. நம்ம அந்த மிளகு எரித்து வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம கால்படாத இடத்துல போட்டுடலாங்க. அதுக்கப்புறம் அந்த அகல் விளக்கு கழுவி நம்ம பயன்படுத்திக்கலாங்க. மறுபடியும் இதே விளக்கு வந்து வேறு எதுக்கும் நம்ம தீபம் ஏற்றுறதுக்கெலாம் பயன்படுத்தலாம்னா தாராளமாக பயன்படுத்தலாம். ஒரு தடவை கழுவிட்டோம் அப்படின்னா அது ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. ஸோ இன்றைக்கி வீடியோவில் நிறைய விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிட்டதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.